அதனாலே அட்டசூர ஏவம் பஷ்யன்னு ஏவம் பஷ்யன்னு பஷ்யன் தத்ராச்சரியம் கலேர்தோஷான் பர்யட்டன் நவனீமஹம் யாமுனம் தடமாபன்னஹ எத்திர லீலா ஹரேரபூத். இப்படி ஒவ்வொருவருமா தேடிண்டு வந்தேன். எங்கேயும் நல்லதே எனக்கு கிடைக்கல. அப்படியே யமுனா தடத்துக்கு வந்தேன். வந்த இடத்துல பெரிய உத்தரப்பிரதேசம், அங்க யமுனா நதி ஓடின்னு இருக்கு. ஒரு பக்கம் கங்கை, ஒரு பக்கம் யமுனை, எத்தனை நதிகள். யமுனை கரைக்கு வந்து சேர்ந்தேன். இங்குதான் கண்ணனம்பெருமான் எல்லா சேட்டிதங்களையும் பண்ணியிருக்கார். அந்த இடத்துல நான் நம்பவே முடியாதபடிக்கு ஆச்சரியமான காட்சியை பார்த்தேன். ஏகாது தருணி தத்ர நிஷன்னா கிண்ணமானசா விருத்தௌ துவௌ பதிதௌ பார்ஸ்வே நிஸ்வசந்தா வச்சேதனௌ. ஒரு அழகிய இளம் பெண்ணை கண்டேன். அவன் அண்ணா உட்காண்டிருந்தா, அவளு பக்கத்துல வயது முதிர்ந்த இரண்டு ஆண்கள் மயக்கமாக படுத்துறங்க கண்டேன். ஒரு பெண்ணு உட்காண்டிருக்கா, நல்ல தருணி, இளமை இளைஞனே அக்கா. பக்கத்துல ரெண்டு பேர் முதியவர்கள் ஆண்கள், ஆனா மயக்கமா கிடக்கிறா. எனக்கு புரியல, எதுக்கு ஒருத்தி பக்கத்துல இவா ரெண்டு பேரும் யாரு, பிள்ளைகளா கணவனா யாரு தெரியலேன்னு கிடக்க போனேன். அழுதுண்டே இருந்தாள். திருஷ்டா தூராத்கத சோகம் கௌதுகேன ததந்திகம் மாம் திருஷ்டுவா சோத்திதா பாலா விஹ்வலாச்ச அப்ரவீத் வச்சஹ. என்னை பார்த்த உடனே கையை கூப்பிட்டு எழுது வந்தா கண்ணும் கண்ணீருமா தொண்டை தளதளத்து போய் இரக்கமா பிரார்த்திக்கிற குரலோட எங்கிட்ட வந்தா. பெண்ணே, நீ யார், எதற்காக வருத்தத்தில் இருக்கிறாய், இந்த வயது முதிர்ந்தவர்கள் ரெண்டு பேரும் யார் அப்படின்னு கேட்டேன். போபோ சாதோ க்ஷணந்திஷ்ட மச்சிந்தாமபி நாசய தரிசனந்தவ லோகஸ்ய சர்வதா அகஹரம் பரம். உம்மை சேவிச்சாலே தோஷங்கள் எல்லாம் போயிடும்னு நான் கேள்விப்பட்டேனே, கண் முன்னாடி சேவிக்கிறேனே, என் தோஷத்தையும் போக்குவீரா, எனக்கு இருக்கிற துன்பத்தை போக்குவீரா என்றவள் கேட்க பாலை மெதுவா சொல்றா. அந்த சிறு பெண் தன்னுடைய முன் கதையாது, தனக்கு என்ன பேரு, தான் ஆறுன்னு சொன்னாள். அகம் பக்தி ரிதி கியாதா இமௌமே தனயோ மதௌ ஞான வைராக்கிய நாமானோ காலயோகேன ஜர்ஜரௌ. எனக்கு பக்தின்னு பேரு, நன்னா கேட்டுங்கோ, கவனமா கேட்கணும். எனக்கு பக்தின்னு பேரு, இந்த ரெண்டு பேருக்கு ஞானம் வைராக்கியம்னு பேரு. வயசாயிட்டதுனாலே முதியவர்கள் ஆயிட்டதுனால் மயக்கமா சரிஞ்சுட்டா. நானும் இப்படித்தான் முதியவளா இருந்தேன். அங்கங்க சுத்தி கொண்டு யமுனை கரைக்கு வந்தேனா, யமுனக்கரையை தொட்ட உடனே எனக்கு இருக்கிற முதுமை போய் விட்டது, இளமை திரும்பி வந்து விட்டது, நான் இளமையோட ஆயிட்டேன். ஆனா யமுனக்கரைக்கு வந்தாலும் இந்த ரெண்டு பேருக்கு இருக்கிற முதுமை போகல. அவ வயசானவர்கள் ஆனவர்களாவே இருக்கா. எனக்கு மட்டும் திரும்பி வந்ததுன்னா என்ன சொல்றா கேட்டு பாருங்க. பக்தி, இவ பேர் பக்தி, இவன் ஞானம், இவன் வைராக்கியம். ஞான வைராக்கியத்துக்கு வயசாச்சு, பக்திக்கு முதுமை வந்து விட்டது. ஆனா யமுனைக்கரைக்கு வந்த உடனே பக்தி திரும்ப இளமையை பெற்றுட்டா. ஆனா ஞானமும் வைராக்கியமும் அங்க வந்தாலும் இளமை கிடைக்கலன்னு அர்த்தம். அதனால யமுனக்கரைக்கு போய் பிருந்தாவனத்துல வாழ்ந்தோம், மதுரையில வாழ்ந்தோம்னா பக்தி வந்துடும். ஆனா ஞானமும் வைராக்கியமும் வருமானால் பெரிய கேள்விக்குறி. அதை எழுப்ப முடியல. ஞானத்தையும் வைராக்கியத்தையும் நாரதரே நீர் தான் எழுப்பி விடணும் என்று பக்திங்கிற பெண்ணு கேட்கிறாள். சரி, நீ யாரு, எங்க பிறந்தே, எங்க உத்தரப்பிரதேசுக்கு வந்தேன்னு கேட்டார்.
என் கதை சொல்லட்டுமா? உத்பன்னா திரவிடேசாகம், நான் பிறந்தது தமிழகத்தில் ஆரம்பிச்சாவு. பக்தி பிறந்ததே தமிழகத்திலையா. நாம இல்ல சுவாமி ஏதோ உத்தரப்பிரதேசம் குஜராத் அங்கெல்லாம் இல்லையானால் ஹிமாச்சலத்துல பக்தின்னு நினைச்சுட்டு இருக்கோம். பிறந்ததே தமிழகத்துல தான். ஆனால் இது பூமி மண்ணுன்னு சொன்னாலே பக்தர்களுடைய பூமி, பக்தர்களுடைய மண்ணு, ஞானம்தான் வைராக்கியம்தான். இது இப்பவும் நீங்க வடக்க போய் கேட்டு பாருங்க, தமிழ்நாடுனா என்ன பக்தி என்ன ஞானம், எத்தனை ஆச்சாரியர்கள் மூக்கில் வரல வைப்பா. நம்ம என்னமோ நினைச்சிட்டு இருக்கோம் அங்கதான். அவர்களை கேட்டு பார்த்தீங்கன்னா தமிழகம்னா என்ன சந்தேகம் வந்தாலும் ஆன்மீகத்தில் நீங்க தானே பதில் சொல்லி விழுவா. அத்தனை ஆச்சாரியர்களும் இங்க என்ன ஆசைப்பட்டிருக்கா? எவ்வளவு திவ்ய சேத்திரங்கள், எத்தனை புண்ணிய நதிகள். நிலத்துக்கு இடத்துக்கு பகவானுக்கு ஏற்றம் வடக்கே, மகான்களுக்கு ஏற்றம் தெற்கே. அத்தனை பேர் இங்க அவதரிச்சு இது பெருமாள்னு காட்டணுமே, இவர் தான் தெய்வம். அதை பத்தி என்ன கேள்வி வந்தாலும் அதுக்கு பதில் வாதத்தை எடுத்து வைக்கணும் இல்லையோ. அதுதான் தெற்கு பாரதத்துக்கே உண்டான ஏற்றம். என்னைக்கா இருந்தாலும் ஹிமாச்சலத்திலிருந்து சேத்துக்கரை வரைக்கும் கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே பாரத தேசம். இதுல இது மொழிகள் பலவா இருந்ததா? இல்ல இல்ல, கலாச்சாரங்கள் பலவா இருக்கே, மாநிலங்கள் பலவா இருக்கே, உடை நிறையா இருக்கு, ஆகாரம் நிறையா இருக்கு, என்ன வேணா இருக்கட்டும், எத்தனை இருந்தாலும் பாரதம் பாரதம். எங்கேயாவது பாரதம்னு இருக்கா? அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து சொன்னதே இல்லையே. இது அங்க தேசம், விராட்ட தேசம், மத்ஸ்ய தேசம், கோசல தேசம் அப்படின்னு வெவ்வேறு நாடா இருந்திருக்குன்னால் அறியாமையால பேச்சு. இப்ப கூட ஒரே நாடு, இந்த நாட்டுல எத்தனையோ மாநிலங்கள் இல்லையா? எத்தனை இங்க உட்கார்ந்து இருக்கிறவாளுக்குள்ள பல மொழிகள் பேச மாட்டீர்களா? இங்க தெலுங்கு பேசுறவா இருப்பா, இங்க தமிழ் பேசுறவா இருப்பா, ஹிந்தி பேசுறவா இருப்பா, யாரும் இருப்போம். ஆனா பாகவதம் கேட்க வந்திருக்க பக்தர்கள் என்ன வித்தியாசம்? ஒரே நாட்டுக்குள்ள ஒரே மேடைக்குள்ள ஒரே பந்தல்ல இருக்கும். உலகமே ஒரு பந்தல் தான். இதுல ஒண்ணு ஒரு பாரதம்னே சொல்ல வேண்டாம். பல இடத்துலையும் பாரதம். ஆசேது ஹிமாச்சலம், சேத்துவினிடந்து ஹிமாச்சலத்தின் வரை ஒண்ணுதான். அந்த பாரத தேசத்தில் தமிழகத்தில் பக்தி பிறந்தாள். உத்பன்னா திரவிடேசாகம் விருத்திங் கர்நாடகே கதா. பக்கத்து கர்நாடகத்துக்கு போனே, வயசாச்சு, வளர்றதுக்கு ஆரம்பிச்சு. பிறந்தது தமிழகத்தே, அடுத்தது கர்நாடகத்துல வளர்ந்தேன். கொச்சித் கொச்சித் மகாராஷ்டிரே கூர்ஜரே ஜீர்ணதாங்கதா. அப்படியே மகாராஷ்டிரத்துக்கு போனேன், இன்னும் வயசாச்சு, வயசு மூப்பாக ஆரம்பிச்சேன். கூர்ஜரத்துக்கு வந்து குஜராத்துக்கு வந்தேன், இன்னும் வயசாயிடுத்து. ஓ, எப்படி நம்ம இளமையை திரும்ப பெறதுன்னு நினைச்சுட்டே உத்தரப்பிரதேசுக்கு வந்தேன். இப்படி திரும்பினேனா யமுனை ஓடின்னு இருந்தது. அங்க வந்து உட்கார்ந்தேன். தத்திர கோர கலேர் யோகாத்து பாகண்டைஹி கண்டிதாங்ககா பிருந்தாவனம் புனఃப்பிராப்பிய நவீனேவ சுரூபிணி. பிருந்தாவனத்துக்கு வந்தேன், கண்ணன் விளையாடின இடத்தெல்லாம் சேவித்தேன். மறுபடியும் அந்த பழைய இளமையை திரும்ப பெற்று விட்டேன்.
நாரதர் கேட்கிறார், இவர்கள் இருவரும் உன்னை பத்தி சொல்லிட்டு என்ன? ஆமா, எனக்கு திரும்பி வந்தது, இவா ரெண்டு பேருக்கும் திரும்பி கிடைக்கல. ஞானத்துக்கும் வைராக்கியத்துக்கு இளம கிடைக்கல, நான் மட்டும் திரும்பிட்டேன். இமௌது சைதாவத்ர சுதௌ மே கிளிஷ்யதஸ்ரமாத் இதம் ஸ்தானம் பரித்யஜ்ய விதேசம் கம்யதே மயா ஜரடத்வம் சமாயாதோ தேன துக்கேன துக்கிதா அதசோச்சாமி சாத்மானம் விஸ்மயாவிஷ்ட மானசா வத யோகநிதே தீமன் காரணம் சாத்திர கிம் பவேத். முதல்ல இந்த ரகசியத்தை எனக்கு கொஞ்சம் உடைச்சு கொடுக்குறீரா? எதனால எனக்கு மட்டும் இளம திரும்பி வந்தது, எதனால இவர்களுக்கு இளம திரும்பி வரல? இது என்ன சூக்ஷ்மம், என்ன ரகசியம்? இதை நீர் தான் சொல்லணும். நாரதரை விட்டா நல்லது சொல்லக்கூடியது யாரு? நாம நினைச்சிட்டு இருக்கோம் நாரதஹா கலகப்பிரியஹான்னுட்டு. அதெல்லாம் ஏதோ நாடகத்தில் காட்டினதுக்கு வேணா ஒத்து வருமே தவிர, நாரதர்னா நமக்கு ஞானத்தையே கொடுப்பவர். மகதீன்னு அவருடைய வீணைக்கு பேர். அந்த வீணையை மீட்டுண்டு தான் திரிலோகத்திலையும் சஞ்சரித்து எல்லாருக்கும் ஞானத்தை கொடுத்து அஜ்ஞானத்தை போக்குறவர். நர நார த, நரான மனிதன், நாரான மனிதனோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஞானம், தான ததாதி நம்மோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஞானத்தை கொடுப்பவர் நாரதர்னு அவருக்கு பேர். அதனால நீயே என் சந்தேகத்தை போக்குன்னு சொல்ல நாரதர் ஞான திருஷ்டியால உணர்ந்து பதில் சொல்லுகிறார். ஸ்ருணுஷ்வாவகிதா பாலே யுகோயம் தாருண கலிஹி தேனலுப்த சதாச்சாரஹ யோகமார்க்கஸ்தபாம்சி ச. பெண்ணே, முதல்ல இந்த கலியை பத்தி சொல்றேன், பயப்படுத்துறேன்னு நினைச்சுக்காதே. ஆனா கலியில நிறைய ஆபத்து இருக்கு. உனக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு கலி முக்கிய காரணம். எப்படின்னு சொல்றேன். ஜனா அகாசுராயந்தே சாட்ய துஷ்கர்மகாரிணா யசந்தோ விஷீதந்தி பிரகிர்ஷந்தி அசாதவஹா. யாரெல்லாம் சாதுக்களே இல்லையோ அவர்கள்லாம் சந்தோஷமா இருப்பா. ஆறு துஷ்டர்களோ அவர்கள்லாம் சந்தோஷமா இருப்பா. சாதுக்களா இருக்கிறவர்கள் துக்கப்படுவா. அடிக்கடி இந்த கேள்வி வந்துட்டே இருக்கும். நான் பார்த்தவன் ஓஹோன்னு இருக்கான் சுவாமி, ஆனா பண்ணாத அநியாயம் இல்லை, நான் எவ்வளவு நல்லவனா இருக்கேன் தெரியுமோ, ஏனோ நான் கஷ்டமா படுறேனே. எல்லார் மனசுலையும் இந்த கேள்வி இருக்கும், அநியாயம் பண்றவன் மனசுலையும் இருக்கும். அவனும் இதே சொல்லிட்டு இருப்பான், இவர்கள்லாம் என்னை விட அநியாயம் பண்றாளே, அப்படி இருக்கிறச்சே அவன் நன்னா இருக்கான் என்னால், இது நாமா நினைச்சுக்கிறது. அப்படிலாம் perumal விட்டுடவே மாட்டார். யார் கர்மத்துக்கோ அந்த கர்மத்துக்கு அவன் பதில் சொல்லித்தான் ஆகணும். நாபுக்தங் க்ஷீயதே கர்ம ஜன்ம கோடி சதைரபி, கோடி ஜன்மமானாலும் அபுக்தங் கர்ம ந க்ஷீயதே, அனுபவிக்கப்படாத கர்மம் போகவே போகாது. போனோம்னா தொலைச்சுக்கணும். சரணாகதி பண்ணி கர்மத்தை தொலைப்பாய்னால் அப்ப கண்ணன் சொன்னார் இல்லையா, சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹ. நான் உன்னை எல்லா பாபங்களில் நின்னும் விடுவிக்கிறேன். அது சரணாகதி பண்ண பிற்பாடுதான் கிடைக்குமே தவிர, இல்லைன்னா நாம நினைக்கிற மாதிரிலாம் நல்லவர்கள்லாம் கஷ்டப்பட்டு தீயவர்கள்லாம் சந்தோஷமா இருப்பாங்கிறதெல்லாம் ஆகாது.
மேலோட்டமா பார்த்தா தோணும், எத்தனையோ பேர் இருப்பா, நாம நினைச்சிருப்போம் அவன் சந்தோஷமா இருக்கிறதா. உள்ள போய் கேட்டு பாருங்க, அவன் அழற அழகா அவருக்கு என்னன்னு தெரியும். பெரிய பணக்காரரா இருக்கிற என்னால் சாமி அப்படியெல்லாம் கண்டே பிடிச்சிட முடியாது. உள்ளுக்குள்ள அவன் அவனுக்கு இருக்கிற பாடு அவன் அவனுக்கு தான் தெரியும். நமக்கே ஒரு உடம்பு இருந்தால், எனக்கு முட்டி வலின்னு வச்சுங்க, உலகத்திலே கட்டமானது முட்டி வலி தான். உங்களுக்கு தலைவலின்னு வச்சுங்க, இருக்கிறதுலே கட்டம் தலைவலி தான், மற்றதெல்லாம் சமாளிச்சிடலாம் சுவாமி, தலைவலி தான் முடியவே முடியாதுன்னு. ஒருத்தருக்கு வயத்த வலின்னால் நெஞ்சு வலி வந்தா கூட தேவையில்ல, சட்டுன்னு வரும் சட்டுன்னு போயிடும். ஆனா இந்த வயத்த வலி நாள் முழுக்க படுத்துற பாடு, ஒவ்வொருத்தரும் அவன் அவன் வலி தான் பெருசுன்னு, அடுத்தவன் வலி பெருசுன்னு ஒத்துக்கவே மாட்டோமே. ஆனா எல்லார் வலியும் உண்டு. யாரா இருந்தாலும் கர்மத்துக்கு வசப்பட்டு தான் ஆக வேண்டும். இந்த கலியுகத்தில் அது கூட தெரிகிறது. பெண்ணே சொல்கிறேன், இகசந்தோ விஷீதந்தி, நல்லவர்களெல்லாம் தவிக்கிறார்கள். பிரகிஷ்யந்தி அசாதவஹ தத்தே தைரியம் து யோதீமான் சதீரஹ பண்டிதோதவா. இந்த கலியுகத்துல நீ ஒரே ஒரு குணத்தை வரவழைச்சுக்கணும், தைரியத்தை வரவழைச்சுக்கணும். தைரியமா இருந்தா தான் கலியுகத்தை தாண்ட முடியும். கலியுகத்தை நாயசுவாமி தாண்டணும்னா என் 70 வயசை தாண்டித்தான் நானும். கலியுகத்தை நான் தாண்ட வேண்டாம், கலியுகத்துக்குள்ள நான் இருக்கேனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுளை தாண்டித்தானே ஆக வேண்டும். தாண்டறதுக்கு தைரியத்தை இருக்கணும். தைரியம்னா என்ன? வைராக்கியம் இருந்தா தான் தைரியம் வரும், ஞானம் இருந்தா தான் தைரியம் வரும். கத்தி எடுக்கிற தைரியம்னு அவர் சொல்லலை. ஆனால் இப்படியும் சாஞ்சுடாமல் அப்படியும் சாஞ்சுடாமல் நடுநிலையா போனோமே, அந்த தைரியம் இருந்தா தான் கலியில வாழலாம். ந துவாமபி சுதைசாகம் கோபி பஷ்யதி சாம்பிரதம் விருந்தாவனஸ்ய சம்யோகாத் புனஸ்துவம் தருணீனவா தன்யம் விருந்தாவனம் தேன பக்தி நிருத்யதி யத்ரச்ச. இப்படி இழந்த இளமையை நீ மீட்டு விட்டாயே பெண்ணே, பிருந்தாவனத்தை தொட்டதுனாலதான் நடந்தது. இழந்த பக்தியை கூட மீட்டு கொடுக்கிற அந்த பிருந்தாவனம் வாழி வாழி பல்லாண்டு பல்லாண்டு. கோவர்தனோ கிரிவரஹ யமுனா நதீசா பிருந்தாவனஞ்ச மதுராச்ச புரி புராணி அத்யாபிஹந்த சுலபா கிருதினாம் ஜனானாம் ஏதே பவச்சரணச்சாரஜுஷ பிரதேசாக. கூரத்தாழ்வான்கிற ஒரு ஆச்சாரியன், சுவாமி ராமானுஜருக்கு நேர் சிஷ்யர். கூரம்னு அரக்கோணத்திலிருந்து காஞ்சிபுரம் போற பாதையில சின்ன ஊர். அந்த கூரத்துல பெரிய ஜமீன்தாரா இருந்தார் அவர். எல்லாத்தையும் விட்டுட்டு ராமானுஜர் திருவடிகளே சரணம்னு போனார். அந்த சுவாமி எழுதி வச்சிருக்கார், நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க வேண்டாமா? பிருந்தாவனத்திலே எந்தெந்த பசுமாட்டை கண்ணன் தொட்டிருப்பார், எந்தெந்த குல்மா லத்தை ஓஷதி எதெல்லாம் திருவடி பட்டிருக்கும், எந்த மரக்கிளையிலெல்லாம் உட்காண்ட ஒரு புல்லாங்குழல் வச்சிருப்பார். இன்னைக்கு நம்ம பிருந்தாவனத்துக்கு போறச்சே ஒரு மரம் இருந்து அது 5000 வருஷத்து பழசா இருந்து இந்த மரத்தின் கிளையில தான் கண்ணன் உட்காந்து புல்லாங்குழல் வாசிச்சாரானால் நம்ம புல்லரிச்சு படாது.
நிஜமாவே இதே மரமா சுவாமி, நான் மரமாட்டம் இத்தனை நாள் வளர்ந்துருக்கேன், ஆனா எனக்கு ஒன்றும் அவர் தரிசனம் கிடைக்கிறதா தெரியல. இந்த மரத்துல உட்காந்துருக்காரே தொட்டு தொட்டு பார்ப்போம், கண்ணால கண்ணால ஒத்திப்போம், முகத்தை முட்டி முட்டி பார்த்துப்போம். பக்கத்துல புளிய மரம் இருக்கு. ஆழ்வார் திருநகரி போனா 5122 வருஷமா இருக்கு. அதே புளிய மரத்தடியில மகா யோகி அங்க உட்காண்டே இருக்கார், உட்காண்டே இருக்கார். யாரையும் திரும்பி பார்க்கல, பகவானை மட்டுமே பார்த்துட்டு இருக்காரு. என்னால் அதெல்லாம் ஒரு பாக்கியம் இருக்க வேண்டும். அந்த சிறப்பு இருந்ததுன்னா கிடைக்கும். அவர் அதை தான் சொல்றார். பிருந்தாவனத்துக்கு திரும்பி வந்ததுனாலே பெண்ணே உனக்கு என்ன லாபம் பாத்தியா, உனக்கு கிடைச்சிடுத்து, திரும்ப இளமையை பெற்றால் பக்தி வந்து விட்டது. ஆனா அந்த பிருந்தாவனமும் ஞானத்தையும் வைராக்கியத்தையும் பெற்றுக் கொடுக்கலையே. என்னன்னு பெண்ணு கேட்டாள். பிரவருத்தேது கலௌ சர்வசாரஹா குத்திரகதோ மகான் கருணாபரேண ஹரிணாப்யதர்ம கதமீட்சதே. பக்தி கேட்கிறா நாரதரை பார்த்து, கலி கலி இவ்வளவு கொடுமைன்னு சொல்றீரே, ஏன் இப்படி ஆச்சு, எதனால இந்த கலி இப்படி கொடுமையாச்சு? அரசர்கள்லாம் பார்த்து அதை தண்டிக்கலையா? கலியே நீ கட்டம் கொடுக்க போறது ஓடிப்போ அப்படின்னு ஒருத்தரும் சொல்லலையா ஏன்னு பெண்ணு கேட்கிறா. பரீட்சித்து பண்ணி பார்த்தார். ஆனா பகவானுடைய சிருஷ்டியில் இன்னென்ன காலம் இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். நாம தான் அதுல ஜாகிரதையா இருந்திருக்கணும். அதுல போய் ராஜாக்கள்லாம் கலியை ஓட்டிடுவான்னு சொல்ல முடியுமா? அப்படி பண்ண முடியாது. இன்னொன்னு சொல்றேன், எல்லா யுகத்திலையும் நல்லவர்களும் உண்டு, எல்லா யுகத்திலையும் தீயவர்களும் உண்டு. கலின்னு சொன்னோடனே மொத்த பேரும் தீயவர்கள்னு முடிவுக்கே வரக்கூடாது. கலினா எல்லாம் தப்புத்தான் நடக்கும்னால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். செய்தித்தாளை எடுத்தால் ஏதோ தப்பு தப்பான்னு போடுவாளே தவிர அது எத்தனை சதவிகிதம் நடக்கிறது? இன்னைக்கும் 80-90% நல்லதுதான் நடந்துட்டு இருக்கும். உலகத்துல நல்லதுதான் நடக்கும். ஒரு 10-20% என்ன, அது 98 இருந்திருக்கும் கிருதயுகத்திலே, 2% தப்பா இருந்திருக்கும். ஹிரண்யகசிபு கிருதயுகத்துல தானே இருந்தான், ராவணன் திரேதாயுகத்துல தானே இருந்தான், கம்சன் துவாபர யுகத்துல தானே இருந்தான். சுவாமி இப்ப நிஜத்துல பார்த்தா கம்சனையும் காணும் ஹிரண்யகசிபையும் காணும். அப்படின்னா கலியுகம் தேவையில்லைன்னு சொல்ல தோன்றது. அப்பவாவது அவர்கள்லாம் இருந்து 1 கோடி வருஷம் ஹிரண்யகசிபு அவன் தபஸ் பண்றான், இன்னுமே பாக்கியில எல்லா yagam யஜ்யம் போற வார வாரெல்லாம் கொன்னு இருக்கான். அதை விட இது கலி மோசமானால் இல்ல, அது ஆயுள் நிறைய இருந்தது, பாக்கியம் நிறைய இருந்தது, புண்ணியம் நிறைய இருந்தது, ஸ்ரத்த நிறைய இருந்தது, பண்ண முடிஞ்சது. ஆனா இப்ப அது இல்ல, இருக்கிற ஆயுள் குறைவா இருக்கு. என்ன சாதிக்கணுமோ அதுக்குள்ள சாதிக்க வேண்டியிருக்கா. அதுலதான் ஒன்னப்படி என்னப்படியா போட்டது. இதற்குள்ள என்ன நல்லது செய்யணும்னாலும் செய்யணுமே. தைரியத்தை வளர்த்துண்டவன் தான் அதை பண்ண முடியாது.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.